Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இந்த நவராத்திரியினுடைய ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, ஒரு பிரசாதமாக இருக்கட்டும், ஒரு நிவேதன பொருளை எப்படி தயாரிப்பது மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் வேல் கற்பூரம் மற்றும் சாம்பிராணி ஊதுபத்தி நறுமணம் மிகுந்த ஆன்மீக சூழலை தரக்கூடிய நிறுவனத்தினர். அவர்களுடைய அனுசரணையோடு தான் நாங்கள் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு வகையான சாத வகைகள், ஒவ்வொரு பிரசாதங்கள் எவ்வாறு தயாரிப்பது, எப்படி அதை தயாரித்து நாங்கள் பூஜைக்கு பயன்படுத்த போகிறோம் என்று ஒவ்வொரு சாத வகைகளை, அந்த பிரசாத வகைகளை எவ்வாறு தயாரிப்பது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார் மதிப்பார்ந்த ஈழத்து சபரிமலை என்று போற்றக்கூடிய ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தினுடைய பிரதம சிவாச்சாரியார் ஹரிஹர சுத சிவாச்சாரியாருடைய மனைவி துணைவியார் ஸ்ரீமதி சோபனா அம்மையார் அவரோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். வணக்கம் அம்மா. மீண்டும் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒவ்வொரு விதமான சாத வகைகள் அல்லது பிரசாதம் என்று சொல்லிக்கொள்ளலாம், இது வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் இவற்றையெல்லாம் வைத்து எப்படி நாங்கள் இந்த நவராத்திரியினுடைய ஒன்பது நாட்களையும் ஒரு ஒரு வித்தியாசமாக அல்லது அம்பாளுக்கு பிடித்த நிவேதனங்களை வைத்து எல்லோருக்கும் பகிர்ந்துண்டு இந்த விரதத்தை வந்து எவ்வாறு நாங்கள் செய்ய போகிறோம், அனுட்டிக்க போகிறோம் என்ற அந்த எண்ணப்பாங்கோடு பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் ஒரு புது புது தகவல்களோடு புது அரிதான ஒரு இந்த எவ்வாறு செய்வது என்ற தகவலோடு தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அப்படி இன்று நாங்கள் எது செய்ய போகிறோம்?
இன்றைக்கி நாங்கள் எள்ளு சாதம் செய்ய போகிறோம்.
எள்ளு சாதம் எள்ளு சாதம் செய்ய போகிறோம். எள்ளு சாதத்திற்கு முதலாக இந்த இந்த மாதமே புரட்டாதி மாதம் இல்லையா? புரட்டாதி மாதத்துடைய சிறப்புவே வந்து நிறைய நவராத்திரியாக இருக்கட்டும் அல்லது புரட்டாதி சனி என்று சொல்லுவார்கள். சனீச்சரனுக்குரிய நாளாக புரட்டாதி சனி. இதிலே எள்ளு வந்து பயன்ப எள்ளு பொட்டலம் இருக்கிறது. இது சனி தோஷம் பிடித்தவர்கள். இதை பற்றி நாங்கள் சமைக்கும் போது விரிவாக பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் இந்த எள் சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்று பார்க்கலாம்.
எள்ளு சாதம் செய்கிறதுக்கு வடித்த சாதம் வேணும். அப்புறம் தேங்காயை சீவி வச்சுருக்கணும், கடலைப்பருப்பு, எள்ளு, செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, கச்சான் முத்து, வெள்ளை எள்ளு, வெள்ளை உளுந்து, நல்லெண்ணெய், சின்ன சீரகம், மிளகு, கடுகு. இவ்வளோ எல்லாமே கூடுதலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இதை வச்சு நாங்கள் எள்ளு சாதம் அப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம்.
மீண்டும் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், இந்த எள்ளு எல்லா சாதத்திலையும் எள்ளு சாதத்திலையும் இரண்டு மூன்று பொருட்கள் வந்து அதிகமாகவே தான் இருக்கிறது. கடலை பருப்பு, வெள்ளை எள்ளு, உளுத்தம் பருப்பு, கச்சான் முத்து, இதை விட கருப்பு எள்ளுமே இருக்கிறது. கருப்பு எள்ளு, செத்தல், சின்ன சீரகம் அல்லது நச்சீரகம் என்று சொல்லிக் கொள்வார்கள், மிளகு, கடுகு, இத்தனை பொருட்களையும் வைத்து தான் நாங்கள் இந்த எள் சாதம் செய்ய போகிறோம். வேல் ஊதுபத்தி மற்றும் கற்பூரம் நிறுவனத்தாருடைய அனுசரணையோடு நாங்கள் மடப்பள்ளி நிகழ்ச்சியை இப்பொழுது எள் சாதம் எப்படி தயாரிக்கலாம் என்று பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எள்ளு சாதம் செய்கிறதுக்கு அடுப்பில் தாச்சி எடுத்து வைப்போம். வச்சுட்டு இதுக்கு வந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு பொருளை வந்து வறுத்து எடுக்கணும் முதல்ல. அதை முதல்ல வறுப்போம்.
எள் சாதத்திற்கு தேவை வறுத்தெடுக்க வேண்டிய பொருட்களை நாங்கள் இப்பொழுது வறுக்க இருக்கிறோம்.
இதுக்கு வந்து நல்லெண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
நல்லெண்ணெயை எள் நெய் என்று சொல்லுவார்கள். உண்மையான தூய தமிழ் பெயர். எள்ளிலிருந்து பெறப்படுவதாலே எள் நெய் என்று சொல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அந்த எள்ளு செக்கிலே தான் அந்த நெய் வந்து எள்ளு எண்ணெயை வந்து எடுத்திருந்தார்கள். இப்பொழுது இயந்திரத்தினுடைய பயன்பாட்டினாலே அதிவேகமாக நாங்கள் அதெல்லாம் எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எள் நெய், எள்ளிலிருந்து பெறப்பட்ட எண்ணெய், அதுதான் தூய ஒரு நல்ல எண்ணெயாக இருந்ததால் அது நல்லெண்ணெய் என்று மருவி பெயர் வந்தது.
நல்ல இதுக்கு தான் வறுத்தரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், மிளகு
நல்லெண்ணெயிலுள்ளே உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, மிளகு, சீரகம் இவற்றை போட்டு
மிளகு சீரகம் போட்டு இது எங்களோட காரத்து மிளகும் போட்டிருக்கணும். அதனால் எங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி செத்த மிளகாய் கூடவோ குறையவோ அது எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டு.
உரைப்பு தன்மைக்கு ஏற்றாற்போல் செத்தல் மிளகாய் அதோட மிளகும் சேர்த்திருப்பதால் அதற்கு ஏற்றாற்போல் உரைப்பு எவ்வளவு வேணுமோ அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். அதற்கு ஏற்றாற்போல் இதில் நாங்கள் இந்த சட்டியிலே போட்டு வர வறுத்து கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி ஒரு நாலஞ்சு தேங்காய் பல்.
தேங்காய் சேர்ப்பதற்கான காரணம் என்ன?
அது வந்து ஒரு வாசனை, ஒரு சுவைக்காகத்தான் அதில் போடுறோம்.
ஆ சுவைக்காக. அப்போ எள் சாதத்தினுடைய சுவைக்காக நாங்கள் தேங்காயை வந்து சொட்டு சொட்டாக கீறி எடுத்து
ஆ சுவைக்காக. இப்போ தனியாக நாங்கள் எள்ளை மட்டும் போட்டு செய்தோம்னு சொன்னால் சுவை வராது.
சுவை வராது.
அதுக்காக ஒரு சுவைக்காக
இதற்கு நாங்கள் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தி இருக்கிறோம்.
நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தும்.
குறிப்பாக நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ இவ்வளவெல்லாம் போட்டு ஒரு அதற்கான அந்த வெப்பத்தை அளவிலே விட்டு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இனி நாங்கள் எள்ளை போடுவோம்.
ஏற்கனவே வறுத்து கொண்டிருக்கக்கூடிய பொருட்களோடு கருப்பு எள்ளு சேர்க்கப்படுகிறது.
அந்த எள்ளு வந்து உடனே இதங்கிடும். அதனால் எள்ளை கடைசியாக போட்டு
கடைசியாக
தனியாக ஒரு எள்ளில் செய்ய விருப்பம் என்றாலும் செய்யலாம். நான்
எள்ளு சாதம் கருப்பு எள்ளு தனியாகவும் வெள்ளை எள்ளு தனியாகவும் செய்து கொள்ளலாம். ஆனால் நாங்கள் இரண்டு எள்ளுமே கலந்து செய்கிறோம்.
ரெண்டையும் சேர்த்து
எள்ளு மற்றும் வறுக்கிற பொழுது அதிவேகமாக வந்து அதனுடைய தன்மையை இதக்கூடியது. அதனாலே வந்து கடைசியாக எள்ளை வந்து நாங்கள் போட்டுக்கொள்கிறோம்.
கடைசியாக எள்ளை போட்டு
உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, செத்தல், வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, சீரகம், மிளகு, செத்தல் இவ்வளவும் போட்டு நாங்கள் ஒரு எண்ணெய் நல்லெண்ணெயை விட்டு கொதிக்க விட்டு அதிலே வறுத்தெடுத்திருக்கிறோம். சாதத்தினுடைய அளவுக்கேற்றாற்போல் நாங்கள் எள்ளை சேர்த்துக் கொள்ளலாம்.
இப்போ இது நல்லா வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதை அடுப்பை அணைச்சிட்டு ஆறினோன்னு மிக்சியில் வந்து இதை ஒரு பவுடராக அரைச்சிட்டோம்.
இப்பொழுது இந்த பதார்த்தம் எல்லாம் ஆறியவுடன் ஒரு அரைத்து எடுக்க வேண்டும்.
மிக்சியில் அரைச்செடுத்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வறுத்தது எல்லாத்தையும் இது மாதிரி பவுடராக அரைச்சிட்டோம்.
ம்
இனி இதை தாளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
முதலிலே நாங்கள் அந்த வறுத்தெடுத்த எல்லாம் வந்து அழகாக ஒரு பருவத்திலே அரைத்து எடுத்திருக்கிறோம்.
ஓ எல்லாத்தையும் அழகாக பருவத்தில் அரைச்செடுத்துருக்குறோம்.
எள்ளு முதல் கொண்டு நாங்கள் முதல் போட்ட கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, சீரகம், மிளகு, செத்தல் இவற்றையும் போட்டு அரைத்து எடுத்திருக்கிறோம். இப்பொழுது இந்த எள் சாதத்திற்கு தாளிப்பதற்கான தாளியத்தை வந்து தயார்படுத்துகிறோம்.
தாளி நல்லெண்ணெய் விட்டாச்சு.
குறிப்பாக புரட்டாதி மாதம் என்பது பெருமாள் ஒன்று மகாவிஷ்ணுவுக்குரிய மாதமாகவும், கன்னி மாதம் ராசிகளிலே கன்னி ராசிக்குரிய மாதம், அத்தோடு அம்பாளிற்குரிய நவராத்திரி, சாரதா நவராத்திரி வருடத்திலே தட்சணாயன காலத்தில் வரக்கூடிய நவராத்திரி சாரதா நவராத்திரி.
பெருமா
அடுத்து புரட்டாதி சனியிலே வந்து சனைச்சரனுடைய தோஷங்களிலே இருந்து நீங்கி அவருடைய அட்டமத்து சனி இவ்வாறான சனி குற்றங்களிலே இருந்து விலகுவதற்காக நாங்கள் புரட்டாதி மாதத்திலே விரதங்கள் அனுஷ்டிப்பது வழமை. அந்த வகையிலே தான் சனைச்சரனுக்குரியதாக வந்து இந்த எள்ளு பொட்டலம் எரித்தல், நல்லெண்ணெய் வந்து அவருக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்தல், இவையெல்லாம் வந்து நாங்கள் வழமையாக கடைபிடித்து வருகிற ஒன்று. அதிலே தான் இந்த நல்லெண்ணெயை பாவித்து விட்டாலே சனீஸ்வர பகவான் வந்து கருணை தருவார், மனம் குளிர்ந்து அந்த தோஷங்களை நீக்கிக் கொள்வாராம்.
கடுகு போடுவோம்.
அதனாலே இந்த எள் சாதம் என்பது தேவிக்கோடு தேவிக்கு பிரீதிகரம் அம்பாளுக்கு இருந்தாலும் அடுத்து வந்து சனி சனீஸ்வர பகவானுக்கு வந்து வைக்கக்கூடிய சனீச்சரனுக்கு வைக்கக்கூடியது ஒன்றாகத்தான் இந்த இருக்கிறது.
கடலைப்பருப்பு. இப்போ நாங்கள் ஆட்களுக்கு சாப்பாடு பிரசாதமாக கொடுக்க போகிறோம்னா கூட எள்ளு சாதத்தை இப்படி செய்து கொடுக்க கொஞ்சம் அவியல் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
வெள்ளை எள்ளு கொடுக்காம ஒரு காரமாகவோ இனிப்பாவோ செய்து கொடுக்கும்போது அவையல் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
வெறுமனே சாதத்தில் எள்ளை மட்டும் போட்டு பிரட்டாது, இப்படி வந்து செய்து எல்லோருமே வந்து விரும்பி சாப்பிடுவார்கள்.
கச்சான் முத்து,
வழமை போல ஒரு தாளி தா தாளியத்துக்கு வேண்டிய கடலை பருப்பு, கச்சான் முத்து, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நாங்கள் இந்த நல்லெண்ணெயிலே தாளித்துக் கொள்கிறோம். நல்லெண்ணெயிலே தாளிக்கும் பொழுது இந்த நுரை வந்து கூடுதலாக வரும், வாசனை வரும்.
நுரைய வாசனை.
வழமையாகவே நாங்கள் சாதம் மதிய வேளை உண்கின்ற பொழுது காரமாக ஏதா உரைப்பாக இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுகிற பழக்கம் இருக்கிறது. நல்லெண்ணெய் வந்து உடலையும் குளிர்ச்சியாக வைத்திருக்கக்கூடியது.
ம்
உடலுக்கும் தேவையான எள்ளிலே இருந்து வர புரதச்சத்தை வந்து அதிகமாக தரக்கூடியதாகத்தான் நல்லெண்ணெய், இந்த எள்ளெண்ணெய் இருக்கிறது. ஆகவே சைவ தமிழர்களினுடைய பாரம்பரியத்தில் இருக்கிற அத்தனையுமே வந்து ஏதோ ஒரு உணவு தான் மருந்து என்பார்கள். மருந்து தான் உணவாக இருந்தது. இன்றைக்கு இன்றைய காலகட்டம் எங்களுக்கு உணவை சாப்பிட்டு விட்டாலே மருந்துக்கு பிறகு ஓட வேண்டும், மருந்து நச்சு பொருளாக இருக்கிறது.
மாறி
அப்ப இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் உணவாக ம ஒரு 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 வேளைக்கு எத்தனையோ குளிகைகளை வந்து மாத்திரைகளை சாப்பிடக்கூடிய நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
மருந்து தான் இப்போ உணவு.
ஆனால் இப்படியான பதார்த்தங்கள் எல்லாம் வந்து உடலை வந்து சரியான ஒரு திடப்படுத்தக்கூடியது, சரியான ஊட்டச்சத்தை தரக்கூடியதாக இருக்கிறது.
இதில் அந்த காலத்தில் வீட்டில் ஒவ்வொருத்தர் இருப்பினும் வயசான ஆட்கள் சொல்லி கொடுத்துச்சினும்.
ம்
இப்போ அந்த அளவுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு வீடுகளில் வயதான ஆட்களும் இல்லை.
உண்மைதான். வயோதிபர்கள் வந்து இருந்து விட்டாலே ஒரு என்சைக்ளோபீடியா.
ஆ
ஒரு வீட்டிலே ஒரு வ முதியவர் இருந்தால் அவர் ஒரு என்சைக்ளோபீடியா, அவருடைய அனுபவம்.
இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்றெல்லாம் சொல்லி சொல்லி வளர்ப்பினோம்.
ஆ
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி இல்லை தானே. வீட்டில் எல்லோரும் தனித்தனி குடும்பமாக போனோன்னே அதை சொல்லி செய்கிற அளவுக்கு ஒரு தரம் இல்லை.
தனி கொடுத்தனம்
அதே மாதிரி தான் சமையலையும் அந்த காலத்து சமையல் முறையை சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஒரு தரம் இல்லை.
ஒருத்தரும் இல்லை. உண்மையான ஒரு விடயம். ஒரு ஒரு வயோதிபர் இருந்து, ஒரு வயதுக்கு மூத்தவர்கள் இருந்து குடும்பத்தை ஆற்றுப்படுத்துவது போல யாருமே வந்து ஆற்றுப்படுத்த முடியாது. அவருடைய அனுபவத்திற்கும் அறிவுக்கும் முன்னாலே இல்லை
அவையல் இவ்வளோ காலம் வாழ்ந்தவையன்னா அவையல் வந்து சா ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டதால தான் இவ்வளோ காலம் வாழ்ந்தவையல்.
வளர்ந்திருக்கிறார்கள்.
இப்போ இது பொரிஞ்சிட்டுது, இதை இறக்கிடுவோம்.
நல்ல வாசம் வருகிறது. நல்லெண்ணெயிலே வதக்கி அந்த நல்ல ஒரு வாசம் வருகிறது.
இனி சாதத்தை போடுவோம். போட்டுட்டு நாங்கள் தாளித்த தாளிப்பை தண்ணியோட சேர்த்திருப்போம். இதுக்கு அளவான உப்பு, பிறகு நாங்கள் அரைச்சி வச்ச பொடி.
இது நாங்கள் அரைச்சி வச்சுருந்தோம்னா ஒரு வாரம் அப்படி இருக்கும்.
பாவித்து கொள்ளலாம். வைத்து
திருப்பி நாங்கள் தேவையென்றால் திருப்பி நாங்கள் செய்கிறதுக்கும் அளவாக போட்டுட்டு வச்சா கூட
இப்போ அந்த உதிர் சாதத்திலே நாங்கள் தாளித்து எடுத்த தாளிய பொருட்கள் மற்றது முதலே அரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த எள்ளு பொடி, எள்ளு எல்லாம் கலந்து அரைத்த அந்த
பொடியை நாங்கள் முதலே அரைச்சி வச்சிருந்தோம்னு சொன்னால் இது எங்களுக்கு செய்கிறதுக்கு இன்னும் இலகுவாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது.
இன்னும் சுகமாக இருக்கும்.
தாளிதத்தை தாளிச்சிட்டோம், சாதத்தை வடிச்சிட்டோம், போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம், ஒரு பிரசாதம் ரெடி ஆகிடும்.
நன்றாக நாங்கள் அந்த எள் பொடியும் போட்டு இந்த எள்ளு சாதத்திற்கு கிளறி கொண்டிருக்கிறோம். எல்லா பதார்த்தங்களும் சேர்ந்தால் தான் அதனுடைய சுவை வந்து வெளிப்படும். அதற்கேற்றாற் போல நாங்கள் முதலிலே
கிளறாமல் விட்டோம்னாலும் ஒவ்வொன்று ஒவ்வொன்று அங்கங்கே சேர்ந்தும் சேராமல் இருக்கும்.
ஆ திட்டு திட்டுகளாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் எள்ளு சாதம் ரெடி ஆகிட்டுது.
இப்பொழுது நாங்கள் எல்லோரும் நவராத்திரி காலத்திலே நிவேதிக்கக்கூடிய எள் சாதம் வந்து தயாராக இருக்கிறது. காட்சிக்காக நாங்கள் ஒரு சிறிய குவளையிலே எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த எள் சாதம் எப்படி செய்வது, அதற்கான பொருட்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். உண்மையிலே இந்த புரட்டாதி மாதத்திலே வெறுமனே அம்பாளுக்கு மட்டுமன்றி புரட்டாதி மாதத்திலே சனீஸ்வரனுக்கும் நிவேதிக்கக்கூடிய ஒரு பொருளாகத்தான் இருக்கிறது. இந்த எள் சாதம் எவ்வாறு தயாரிப்பது, அதை எப்படி நாங்கள் என்னென்ன பொருட்கள் கொண்டு தயாரித்து எடுப்பது, மிகவும் சுவைக்கு ஏற்றாற்போல் அன்றைக்கு வெறுமனே எள்ளை மட்டும் கலந்தில்லாமல்
போட்டு கொடுக்காம இப்போ சனீஸ்வர தோஷம் அது மாதிரி கோயிலில் நாங்கள் கொடுக்கணுமென்னா கூட இது மாதிரி நாங்கள் செய்து கொடுக்க பக்தர்கள் எல்லாரும் வாங்கி சாப்பிடக்கூடிய விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
விரும்பி சாப்பிடக்கூடியமாக இருக்கும். ஆகவே நாங்கள் இந்த வேல் கற்பூரம் மற்றும் சாம்பிராணி நறுமணம் மிகுந்த ஆன்மீக சூழலை உருவாக்கக்கூடிய நிறுவனத்தாருடைய அனுசரணையோடு நவ நவராத்திரியினுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே நாங்கள் இன்று எள் சாதம் எவ்வாறு தயாரிப்பது என்று பார்த்திருந்தோம். என்னோடு சேர்ந்து இந்த நேர்த்தியாக இந்த பொருட்களை எல்லாம் தயார்படுத்தி அதை எப்படி வைத்து எப்படி சமைக்க வேண்டும், அதை ஏன் சமைக்கிறோம், அதை எப்படி பக்குவமாக இறக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இந்த நிகழ்ச்சியை இணைந்து என்னோட தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமதி சோபனா அம்மையார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு நவராத்திரியினுடைய மடப்பள்ளி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். என்றும் உங்கள் அன்பின் வாமதேவ சிவசதீபன். வணக்கம்.
இது Capital Tharisanam தயாரிப்பு.